அல்ஹம்துலில்லாஹ். மா யுந்தபு மினுகுல் உது, எந்த விஷயத்துக்காகவெல்லாம் ஒழு செய்வது முஸ்தஹப்பு, எந்த விஷயத்துக்கெல்லாம் ஒழு செய்கிறது முஸ்தஹப்? எத்தனை விஷயம்? ஒன்று, அல் ஃபஸ்து உல் ஹிஜாமா, ரத்தம் குத்தி எடுக்கிறது அப்படின்னு ஒரு முறை இருக்குல்ல, நிறைய இடத்துல இருக்குது, ஹிஜாமா சென்டர்னு சொல்லுவாங்க. அது பண்ண பிறகு ஒழு முறியாது, இருந்தாலும் ஒழு செய்கிறது முஸ்தஹப்பு. கஸ்ஸு துஃப்ரி, நகம் வெட்டிய பிறகு ஒழு செய்வது முஸ்தஹப். ஒஷாரிபு, மீசையை கத்தரித்த பிறகு ஒழு செய்வது. ஹல்கு ரஅசி, மொட்டையடித்த பிறகு ஒழு செய்வது முஸ்தஹப். வ கை உன், வாந்தி வந்த பிறகு ஒழு செய்வது முஸ்தஹப். வ ஹம்லு மையித்தின், மையத்தை சுமந்து சென்ற பிறகு, நம்ம ஜனாசா தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு ஒழு செய்கிறது முஸ்தஹப். வ மஸ்ஸுஹு, ஜனாசாவை தொட்டதற்காக தொட்ட பிறகு ஒழு செய்கிறது. வல் அம்ரத், மீசை தாடி முளைக்காத அந்த பையனை தொட்டால் ஒழு செய்வது முஸ்தஹப். வஸ்ஸகீரத், சின்ன பெண்மணியை தொட்டதற்காக ஒழு செய்வது. சின்ன பிள்ளை, அந்த வயதுக்கு வராத ஒரு சின்ன பெண்மணி, 10 வயசு, 9 வயசு, 8 வயசு, இந்த பெண்ணை தொட்டா ஒழு செய்கிறது முஸ்தஹப். பாலிகான பெண்ணை தொட்டால் அது ஃபரதா மாறிடும், அப்படிதானே? வல் அபுரஸ், குஷ்டவியாதி மனிதர்களை தொட்ட பிறகு ஒழுவு செய்வது முஸ்தஹப்பு. வல் காஃபிர், காஃபிரை தொட்ட பிறகு. வல் ஆனத்தி, மர்மஸ்தான உறுப்பு, அந்த மர்மஸ்தான உறுப்பு எந்த இடத்துல இருந்து துவங்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்களா, உடம்போடு சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு இதாக இருக்கும்ல, தொப்புளோடு சேர்ந்த மாதிரி கீழே வரும், தொப்புளுக்கு கீழே உள்ள அந்த பகுதி, வயிற்றினுடைய அடிபாகம், அதை தொடுறதுனால கொள்ள முடியாது. வல் உன்சையின், மனிதனுடைய அந்த கீழே இருக்கக்கூடிய இரண்டு விதைகளை தொடுவதின் மூலமாக ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப். வாசிலில் ஃபஹதி, தொடைபாகத்தை தொட்டதற்காக, தொடையினுடைய அடிபாகத்தை தொட்டதற்காக ஒழு செய்வது முஸ்தஹப். வ பாத்தினில் அல்யத்தி, பித்தட்டினுடைய உட்பகுதியை தொட்டதற்காக ஒழு செய்வது முஸ்தஹப். பித்தட்டினுடைய உட்பகுதியை தொட்டால் ஒழு முடியாது, அந்த ஓட்டையை தொட்டால் தான் ஒழு முறியும். நம்ம அந்த மலம் ஜலம் வெளிவரக்கூடிய அந்த துவாரத்தை போய் ஒருத்தன் உள்ளே போய் தொட்டான், அப்போ ஒழு முறிஞ்சிடும், அது ஃபரதா மாறிடும். அப்போ சைடு பகுதியை தொட்டான், அது வந்து முஸ்தஹப் ஒழு செய்கிறது. வஷாரில் அஜ்னபியா, அஜ்னபியான பெண்மணிகளினுடைய முடியை தொட்டான், மனைவியினுடைய முடியை தொட்டால் ஒழு முறியாது இல்லை, படிச்சிருக்கோம்ல, அப்போ முடியை தொட்டால் ஒழு செய்வது முஸ்தஹப். வ துஃப்ரிஹா வ சின்னிஹா, அஜ்னபியான பெண்ணினுடைய நகத்தை தொட்டால், பல்லை தொட்டால், அஜ்னபினா நம்ம வந்து இப்படி வச்சுக்க வேண்டியதான், மனைவியை வச்சுக்க வேண்டியதான். மனைவியினுடைய நகத்தை தொட்டாலோ பற்களை தொட்டாலோ ஒழு செய்வது ஃபரதல்ல, முஸ்தஹப்பு.
உதுவில் முபானி மினுஹ, அஜ்னபியான பெண்ணினுடைய உறுப்பு துண்டிக்கப்பட்டு கிடக்கு. ஒரு இடத்துல ஒரு பெண்ணினுடைய கை துண்டிக்கப்பட்டு கிடக்குது. அந்த கையை தொட்டால் ஒழுவு முறியுமானா முறியாது. இருந்தாலும் ஒழுவு செய்வது முஸ்தஹப்பு. ஃபர்ஜில் பஹீமதி, விலங்கினங்களுடைய அந்த ஃபர்ஜ் மர்ம உறுப்பை ஒருத்தன் தொட்டுட்டான். விலங்குகளினுடைய ஆடு மாடு ஒட்டகம், இதுக்காக ஒழு செய்வது முஸ்தஹப். ஒ நதுரும் பி ஷஹுவா, ஒரு இச்சையான பார்வையை கொண்டு யாரையோ பார்த்தான் அல்லது எதையோ பார்த்தான், அதற்காக ஒழு செய்வது முஸ்தஹப். வ தலஃபுலும் பி மஅசியா, பாவத்தை செய்யணும்னு பேசணும், இதை நம்ம இப்படி பண்ணணும், ஒரு பாவத்தை செய்யணும்னு பேசின பிறகு ஒழு செய்கிறது முஸ்தஹப். வ கலபுன், கோபப்பட்டதற்காக ஒழு செய்வது. வ கஹ்கஹத்துன் ஃபி ஸலாத்தி, தொழுகையிலே வெடிச்சிரிப்பு சிரித்ததற்காக ஒழு செய்வது முஸ்தஹப்பு. வ அக்லு லஹ்மில் ஜசூர், ஒட்டக இறை கறியை சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டதற்காக ஒழு செய்வது. ஒட்டகக்கறி சாப்பிட்டா வாயெல்லாம் ஒரு கொழுப்பு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அதனால் வாய் கொப்பளிக்க ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒழு செய்வது முஸ்தஹப்பு. வல் புலூகு பிஸ்ஸின்னி, வயதை கொண்டு பாலிகானவர்கள், 15 வயசு ஆயிட்டு இருந்தாலும் பாலிக ஆகலை, ஆனால் வயதால் பாலிக ஆயிட்டாங்க, 15 வயசு அடைஞ்சிருச்சு, ஆனால் அந்த இதெல்லாம் வரல, அந்த நேரத்தில் ஒரு ஒழுவு செய்கிறது, 15 வயசு நமக்கு ஆயிட்டு அப்படின்னு ஒழுவு செய்கிறது முஸ்தஹப். வ அதா சலாத்தின் பி உது இன், ஒரு தொழுகைக்கு பிறகு மறு தொழுகைக்காக வேண்டி ஒழுவு செய்வது. ஒருத்தன் லுகர் தொழுதுட்டான், ஆனால் ஒழுவு இருக்குது, அசர் வக்து வந்த பிறகு அந்த தொழுகைக்காக வேண்டி மறுபடியும் தஜ்தீதுல் ஒழு, உதுவை வந்து புதுப்பிக்கிறது, மறுபடியும் ஒரு ஒழுவு இருக்கவே ஒழுவு செய்கிறான், அதுவும் ஒரு முஸ்தஹப் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். மொத்தத்தில் ஒரு 30 விஷயங்களுக்காக வேண்டி ஒழுவு செய்வது முஸ்தஹப்புன்னு சொல்கிறாங்க. இது நம்ம இடையில விடுபட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்ல போகிறா, ஒமஸ்துல் ஹுன்சா முஷ்கில். ஹுன்சா அப்படின்னா திருநங்கைன்னு சொல்லுவாங்க. திருநங்கையை தொட்டதற்காக வேண்டி, முஷ்கிலான திருநங்கைன்னு இருக்குது. வந்து திருநங்கையை தொட்டதற்காக வேண்டி ஒழுவு செய்வது முஸ்தஹப்பு. திருநங்கையிலே ரெண்டு வகை உண்டு. இவங்க எந்த இனம்னே தெரியாமல் இருக்கும், அப்படிப்பட்ட திருநங்கைகளை தொட்ட பிறகு ஒழுவு செய்கிறது முஸ்தஹப். எந்த இனம்னு தெரியுது, ஆண் இனமா பெண் இனமா, அப்படிப்பட்ட திருநங்கை அல்லாமல் குழப்பமாக இருக்கும்ல, அந்த திருநங்கைகளை தொட்டா ஒழுவு செய்து கொள்வது முஸ்தஹப்பு. அதில் ஒரு 30 விஷயங்களை முஸ்தஹப்பாக நம்ம என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ்.